நம்ம வலங்கைமான் விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க்ல ஜஸ்ட் 60 பைஸ்ல இருந்து உங்களுக்கு நாட்டு வெடிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த வெடி ஜஸ்ட் ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60 பைசா கொடுக்குறாங்க. எக்கச்சக்கமான நாட்டு வெடிகள் புதிய லேபிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க்ல வந்து பக்காவாக இறக்கியிருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேஞ்ச் கட்டு வெடியுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மாதிரி கோல்டு வெடி 10.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எக்ஸாக்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் டு மன்னார்குடி போகிற ரோட்டில் வலங்கைமானுக்கு அடுத்த ஸ்டாப் இந்த தொழுவூர் பாலிடெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் விசிட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைன்லாம் இப்போ கிடையாது, டைரக்ட் விசிட் மட்டும் தான். நீங்கள் நேரடியாக வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி டைரெக்டாக வந்து விக்னேஸ்வரி ஃபயர் ஒர்க்கில் இங்கே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்க. நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்கும், அதில் டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாப்ல. இவ்வளோ வெடிகள் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக இந்த வருஷம் 2025 இறக்குன வெடிகள். ஸோ இதை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர் வந்து தீபாவளி வரைக்கும் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கு பிறகு வந்து திரும்ப வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்கும். ஸோ நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ மிஸ்டர் தண்டசோரில் இருக்குது, அதையும் போயிட்டு பாருங்கள்.